என்ன லொக்கேஷன் தேடுறீங்க? நான் வீடியோ எடுத்து நாளைக்கு பிள்ளைங்களா ஃபோன் நம்பர் கேட்பேன்.
பள்ளம் தோண்டுங்கிறாங்க. உன் நம்பர் என்னடா? ஃபோன் நம்பர் சொல்லிடுறா.
நாளைக்கு பிள்ளைங்களா ஃபோன் பண்ணும்.
ஆ, ஃபோன் பண்ணுவாங்க. உன் நம்பர் சொல்கிறா. ஃபோனே இல்லையா? ஃப்ரெண்ட்ஸ், அவனுக்கு ஃபோனே இல்லைன்றான் பாருங்க. இப்போ என்னென்ன உனக்கு நான் பாருங்கள்,
ஏ நப்பு வருதுடா, தண்ணி வந்துட்டு
தண்ணி வந்துருன்னு நினைக்கிறேன் அந்த ஆட்டுக்கிறது. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து தண்ணி எடுத்து அங்கே போனோம். ஃபுல்லாக மாட்டு தண்ணி இல்லைன்ட்டு வித்து லைட்டு விவசாயம் பண்ணலாம். தண்ணி வந்து இந்த இடத்துல பள்ளம் ஒன்றுக்கிறாங்க.
என் பங்காளி அப்படி தான் போர் போட்டான் இங்கே.
இதுலேயே இருக்குது பாருங்கள். இது எல்லாமே காட்டு பகுதி தான்.
அட கடைசி வரைக்குமே ஈரமாகவே வந்துருச்சு, கடைசி வரைக்கும் தண்ணியே வரல.
சரி, அப்படியே வீடியோவில் காட்டு. இங்கே பாரு, என்னென்ன வேணும் சொல்லிடு. அப்படியே அவங்க கேட்ட நிறைய பேர் பார்ப்பாங்க.
அதுக்குள்ளே போகிற
ஃப்ரெண்ட்ஸ், அவன் ஓட்ட போடணுமா அவனுக்கு? ஓகேவா? இந்த மோட்டர் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், கிணறு இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல போட போகிறோங்க. ரெடி பண்ணிக்கிறேங்க. வாரி பேனல் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் இருக்கிற மாதிரி.
கொண்டு போய் கொஞ்ச நேரம்
ஓகேங்களா? பைபேசில் மோட்ரு பேனலு 550 வாட்ஸு ரெண்டு பேனல் இங்கே போட போகிறோங்க.
10 அடி தான் இருக்குண்ணா.
இவன் தான் வந்து ஓனரு. இதை ஃபிட் பண்ணுறதுக்கு எல்லாமே இவனை கேட்டு தான் ஓட்ட போகிறது எல்லாமே பண்ணணும் நாங்கள். உள்றா உழு உழு உள்ள இறங்க. ஆ, அவ்வளோதானா? அட தண்ணி கொஞ்சங்குதா? தண்ணி மேலாடு தான் லூசுக்குது.
ஆமாம், வந்து
அவ்வளோதான், கொஞ்சம் இருக்குது இது.
கன்ஃபார்ம் அந்த மூளை வரைக்கும் வரும், அந்த இடம் வரைக்கும் வரும். ஒரு இன்ச்சு இவ்வளோ ஊற்றனாலே
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா பைபேஸில் பேனல் வந்து வாரி ரெண்டு பேனல் போட்டுனுக்குது.
ஓசை ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா இந்த ஓசில் தண்ணி பூரா ரிட்டன் திருப்பி கிணத்து போயிடும்.
ரெண்டு பேனல் அங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் அங்கே பாருங்க கீழே இருக்குது, பள்ளத்தில் இருக்குது.
எடுத்து மேலே அந்த இதுலேயே விட்டு இந்த இதில் விட்டுக்காங்க.
தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து மேலே வரணும்.
அப்படி கொண்டு வந்து இதில் விட்டு இதில் கொண்டு போய் இதில் விட்டீங்கன்னு வச்சுக்க, இன்னும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும்.
தொட்டி கட்டிக்கலாம். தொட்டியில் வந்து ஃபுல்லாக கட்டிக்கலாம். இவங்க மாட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா தண்ணி விவசாயம் இங்கே பண்ணக்கூடாதுண்ணா, இன்னும் சொல்கிறேன்.
அது பிவிசி வாங்கிட்டு வரணும்.
இருடா, நான் விளையாடல, தண்ணி சோர்ஸ் தான் செக் பண்ணுறேன்.
தண்ணி சூப்பராக வருது. பெண்ணாகரம் அங்கே வந்து மாதேஸ்வரன் கோயிலில் கட்டினுக்கிறாங்களே பிரகாசம் தான் அந்த இடம் தான்.
உனக்கு தெரியுமா?
ஆனால் எனக்கே டவுட்டாக தான் இருந்துச்சு. ஆனால் கஷ்டப்பட்டு போட்டு சக்ஸஸ் பண்ணிட்டுங்க.
எவ்வளோ சந்தோஷமா இருக்குது
ஓகே,
பக்கமாக வரண்டா.
சார், நல்லா வருது. இது நல்லா சுல்லுன்னு வெயில் அடிச்சு
ரெண்டு பேனலே போட்டு மூணு பேனல் இன்னும் தண்ணி சூப்பராக வரும்.
ஆனால் 3 பேனல் போடுறது நல்லா போகும்.
3 பேனல் போட்டால் வீட்டுக்கு
மூணு பேனல் தண்ணி சூப்பராக வரும்.
வீட்டுக்கே வரும் சுகமாக.
பத்தலை
ரெண்டு பேனலில் பைபேஸில் சூப்பராக தண்ணி வருது. 900 வாட்ஸ் வந்து BLDC motor. ஓகேங்களா? செம்மையாக வருது. நாங்களே நான் நிஜமாக நம்பலாம். எனக்கு கஷ்டமாக தான் மனசுக்குள்ள ஒரு செட்டாக
இல்லை, நான் சொன்ன மாதிரி வேப்ப மரத்துக்கு மேலே பைப் வந்துருந்துச்சுன்னா இன்னும் தண்ணி சல்லுன்னு போகும்.
இன்னும் கொஞ்சம் சரியாக போயிட்டோம். அந்த ஐஸ் சரியாக போயிடும்.
அந்த ஓஸ் கனெக்ட்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக எவ்வளோ தொலைவு பாருங்க, அங்கே கீழே இருக்குது.
காட்டில் யூஸ் ஆகுங்க.
1.5 இன்ச்சு டெலிவரி போட்டுங்க. 2 இன்ச்சுக்கு வந்து 1.5 இன்ச்சு டெலிவரி போட்டு தண்ணி இங்கே தொட்டிக்கிட்டு கட்டி இது பண்ணிக்கலாம். மாடெலாம் அங்கே பாருங்க, ஃபுல்லாக வந்து காஞ்சி போச்சு. அந்த இடத்துல என்னன்னா, அந்த இடத்துல தண்ணி கம்மியாக தான் இருக்குது, ஆனால் ஊரினே இருக்குது. இங்கே எங்கேயுமே போர் கிணறு வந்து குழுப்பு மாதிரி வெட்டினுக்கிறாங்க. அவத்தையும் வந்து சூப்பராக தண்ணி வருது. கிராமம்னாவே இப்படி தான் இருக்கும்.
டைட் பண்ணி ஓசி போட்டு பாருங்க
எவ்வளோ இது இருந்தானே.
ம்
ஜாயிண்ட்டு.
ஓகேங்களா? நிறைய பேருக்கு ஷேர் பண்ண கண்டிப்பாக
ம்
இந்த 2 இன்ச்சு ஓஸ் வருது என்ன இருக்குது பார்த்து திரும்பி ஜாயிண்ட் வந்து ஜாயிண்ட் பண்ணி
யூஸ்ஃபுல்லாக எனக்கு. அடுத்த ரீல் சந்திக்கிறேன். நான் உங்கள் ஜெயமாதேஷ். பாய்.
ம்
சொன்ன மாதிரி இப்படியே ஒரு டைட்டாக இழுத்து போட்டு இந்த
ஆ
என்ன பேசுகிறீங்களா?
பம்பில் விட்டு அங்கே விடுங்க.
பேசுங்க.
ஆ
ஓகேவா?
தண்ணி அங்கே தண்ணி வந்தாலே வரும்.
சந்தோஷமா?
ஆ தண்ணி ஓகேண்ணா, சூப்பராக
வரத்த வாய்ப்பு
ஆ, எவ்வளோ தொலைவு இருக்குங்க?
வருது, அருமையாக வருது.
இந்த எவ்வளோ பைப் வாங்கணுங்க?
இருக்கு ஒரு 600 அடி வாங்கினேங்க.
ஒரு 500 அடினா இப்போ வந்து ஒரு 500 அடியில் இருக்கும். ஆ, 500 அடி வரைக்கும் இருக்குது.
500 அடியிலேயே நல்லா தண்ணி வருது. ம்.
ஓகே. இப்போ எல்லோரும் போடலாமா இந்த மாதிரி போட்டுக்கணா?
எல்லோரும் தாராளமாக யூஸ் பண்ணலாம். விவசாயத்துக்கு நல்ல நன்மையாக இருக்கும், நல்லாவே யூஸ் பண்ணலாம்.
ஆ, சரி சரி.
அம்மாவுக்கு தான் போட்டு கொடுக்குறேன்னு சொல்லுவோம்.
உங்கள் அம்மாவுக்கு போட்டு கொடுக்குறீங்களா?
அம்மாவுக்கு போட்டு தரோம்.
ஆ,
அம்மா அப்பா ஒருத்தரே கஷ்டப்படுறாங்கன்னா அவங்களுக்கு தான் போட்டு தரோம்.
விவசாயத்துக்கு.
ஆ
சரி. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலுமே என்னென்னா, அங்கே போய் நீங்கள் அங்கேயும் விவசாயம் பண்ணிக்காங்க. எப்படி நான் சொல்கிறத, தண்ணி வந்து அவத்தையே போட்டு எதனா பயிர் செடி கிடி வச்சுக்கிட்டாமா.
ஆ ஆ
இங்கே வந்து தண்ணி தொட்டி மட்டும் தண்ணி இந்த அந்த இதில் எதனா பண்ணிக்காங்க.
இல்லைடா, இந்த வயலில் வச்சுக்கலாம்.
ஆ
மீதிலாம் அதிகம் பண்ண இப்போ கூட அவத்தையே கூட போட்டு கூட தொட்டி கிட்டி கட்டி கொடுத்துங்க. இவத்தை எதனா தண்ணி ஏறும்போது ஒரு சின்ன தொட்டி ரப்ப மட்டும் ரப்பிக்கின்னு மீதி அந்த பக்கம் போகிற மாதிரி.
தனியாக இருக்கும்போது பார்த்துக்கலாம். ஆ
என்ன ஒன்றும் டைம் வைக்க முடியாது.
ம்
டைம் சொட்டே போட்டு யூஸ் பண்ணலாம். லூசு ஒரு போட்டோ தான் ஒன்று பிடிச்சி போடு லூசு.
ஏன் அது போடுற டேய்? இவங்க ஏச மாட்டாங்களா? அவனே வா
என்ன பழனி பார்த்துட்டா கூப்பிடுவா பாரு.
லூசே, அவனுக்கெல்லாம் தெரியும். அவன் போடுற கரெக்டாக
யாருக்கும் தெரியாது நீ நடிக்கிற, எல்லாருக்குமே தெரியும் நீ நடிக்கலாம்.
எல்லாத்துக்குமே தெரியும்.
ஆனால்
அவன் பாரு திரும்பி உக்காந்து இவன் என்னன்னு தெரில. ஏன்னா அப்படி திரும்பி உக்கார்ற? செல்லில் நுணக்கிறீங்க. அந்த பொம்பளை இந்த இது அப்படி இப்படி பார்க்கணும் இப்படி பார்க்கணும் போடுறீங்க. இங்கெல்லாம் மட்டும் திரும்பி உக்கார
ஆ
தூக்கி போடுற அப்படியே.
வெயில் வந்த பாருங்க எப்படி வருது.
இன்னும் போர்ஸ் வரும்.
இன்னும்.
ஏ அடிக்காத, கையில் கப்பு.
கையில் அடிச்சு பிடிக்கக்கூடாது.
ஆ
போர்ஸ்.
பாரு விளையாடுறது
ஏய் தண்ணி
ஃபுல்லாகவே வருது.
ஓகே விஜய், இன்னொரு பேனல் போட்டால் சூப்பராக இருக்கும்.
ஆ ஓகேண்ணா.
ஓகே உங்களுக்கு?
ஆ அருமையாக வரும், சூப்பராக வருது,
ஒரு பேனல் போட்டால் ஒரு 2 மணி நேரத்தில் இந்த தோட்டம் ஆகும்.
ஆ, சூப்பராக வரும். ஆ
தாராளமாக.
ஏய்
டேய், அழைச்சி பிடிக்கக்கூடாது. அது ஏற்கனவே அது இதாகுது, புடின்னு விட்டு இதாயிரும்.
வீட்டுக்கு போகலாமா?
வா, கை கழுவிட்டு போகலாம்.
ம்.
மண்ணு இவ்வளோ ஆகுங்க.
அதில் மாறி ஜில்லுனுக்குதா? ஒரு 2 ஹவர் 3 ஹவர் ஓடுமா?
இப்போ இருக்கிற தண்ணியா
இருக்கிற தண்ணியா?
ஒரு மணி நேரம் இந்த ஸ்பீடு வந்துச்சுன்னா இல்லை.
1 மணி நேரம் தான் ஃபுல்லாக சரிப்படுறான். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இது என்னென்ன ஏரியா? பெண்ணாகரம் பெருந்தோட்டம்.
பெருந்தோட்டம்
பெரிய தோட்டம் புதூர்.
இந்த கோயில் பேரை சொல்லுங்கள், அப்போ தான் தெரியும்.
மாதேஸ்வரன் கோயில்.
மாதேஸ்வரன் கோயிலாண்ட போட்டுனுக்குது. 2 பேனல் ஓகேங்களா. மோனோ பர்க் வந்து 2 பேனல் ஆஃப் கட்டில் 2 சைடு வந்து சார்ஜ் ஆகிற மாதிரி. மோனோ பர்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா பைபேசியல் பேனல் வாரி பேனல் போட்டுக்குது. தண்ணிக்கு பாருங்கள் சூப்பராக வருது. மேட்டில் அந்த பக்கம் போட்டுச்சுங்குது, அப்படியே போட்டுக்குது. தண்ணி ஏறிக்கணும். அந்த பக்கம் எதுனா அங்கே தொட்டி கட்டிக்கோங்க, அது மாதிரி பண்ணிக்கோங்க.
ஆ ம்
ஏன்னா ரொம்ப போட்டாலும் ரிஸ்க்கு தான் நினைக்கிறேன்.
மேல் காட்டில் தொட்டி கட்டி வேண்டாம்.
தொட்டி கட்டிக்க, மேல் காட்டில் ஏறிக்கும், அங்கே தொட்டி கட்டி தொட்டியில் பிடிச்சிக்கிட்டு இது பண்ணிக்காங்க.
அந்த அப்படிதான். ஆ
புரியுது.
வீட்டுக்கு வேணும்னா ஒரு மோட்டர் வச்சுக்கலாம்.
ஒரு டிசி மோட்டர் போட்டு கூட வீட்டுக்கு தூக்கிக்காங்க.
ஆ
இது போத்தி கொடு.
அப்போ இன்னும் தண்ணி
இன்னொரு பேனல் போடுவோம்.
ஆ போடலாம்.
இந்த வெயில் அடிக்கிற வரைக்கும் போர்ஸ் குறையில.
தண்ணி பாருங்கள் கம்மியாகும்.
இப்போ குறையும் பாரு போர்ஸ்.
ஆமாம், டல்லாகும், தண்ணி கூட கம்மியாகும்.
இந்த மோடம் போச்சுன்னா அவ்வளோ மொத்தமாக ஓடிக்கும்.
இந்த பள்ளத்தில் இருக்குது கிணறு. அங்கேருந்து இங்கே மேலே மேடு ஏறி வருது. 1.5 இன்ச்சு டெலிவரி போட்டுனுது ஓகேங்களா. உப்பு தண்ணி இல்லை, நல்ல தண்ணி. உப்பு தண்ணியில் வந்து போடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா யாராக இருந்தாலும் உப்பு தண்ணியில் போடாதீங்க. உப்பு தண்ணி வந்து சீக்கிரமாக மோட்டர் வந்து அடி வாங்கும். ஏன்னா வந்து எதனா ப்ராப்ளம் வரும். உப்பு தண்ணி இல்லாதவங்க போட்டுக்கோங்க. உப்பு தண்ணிக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சீக்கிரமாக 1 வருஷம் 2 வருஷம் ஆனாவே உப்பு தண்ணி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, மோட்டர் வந்து பார்த்தீங்கன்னா எதனா ஆயில் சீல் போயிடுது, இல்லைன்னா பேரிங் போயிடுது.
இப்போ வரைக்கும் அவ்வளோதான் செலவு பண்ணிக்கிறேன்.
இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்போ வரைக்கும்
நல்ல தண்ணி, சூப்பரான தண்ணி, இயற்கையாக ஓடுற தண்ணி ஓகேங்களா.
இன்னைக்கு சாணம் செலவு விட்டுரு போது நாளைக்கு பண்ணி தரலாம்.
பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
கெடாய் வெட்டினா ஆகுமா?
நாளைக்கே
கெடாய் கெடாய்
என்னென்ன தலைக்கையை பார்க்குற
கெடாய் வெட்டணுன்றான்.
கடாயா?
ஆமா, இப்ப கிடாய் வெட்டு தண்ணி எங்க வந்து ஊத்துத?
அதுக்கு கிணறு வெட்டு நின்று வெட்டுது
அதெல்லாம் இங்க தெரியாது.
வெட்டினா அப்போ நல்லது தான். என்ன பண்ணுறது?
சாமி.
இல்லைன்னா தண்ணி அங்க வராது.
டே இங்க பாருறா, அது அதில் போய் சாஞ்சி பண்ணி விட்டு அங்கே போச்சுன்னா கூட நான் தட்டு கூட வச்சுக்கலாம்டா.
ஆ
இது எனக்கே விட்றதே.
தண்ணி வர சந்தோஷமாமா?
ஏம்மா இது மாட்டுக்கு விடுமா பஞ்சமே போய் பற்றி அந்த குழியில இறங்கி மாட்டத்தை
அதே பாடு சரியில்லை போன்ற.
இல்லை, நம்மனாலே வயசு பசங்களே ஏறி ஏற முடியல.
மாடிக்கு தூள்தானே செத்தே போயிருவேன். என் தலைக்காய் எடுக்கிறியா?
இன்னும் 10 வாட்டி ஏறி இறங்குது.
ஏம்மா வேண்டாயம்மா. பேய் பிடிச்ச மாதிரி ஒரு கேள்வி கலா விட்டேன் பார்த்தேன்டா சாமி. டேய் அதை எடுத்து இதுல போடுற போவேன்னா
ஃப்ரெண்ட்ஸ் வந்து அம்மாளுக்கு தான் அவன் பையன் போட்டு கொடுக்குறாரு ஓகேங்களா.
அது இன்னும் ஜாயிண்ட் வாங்கிட்டு வரணும்.
தண்ணி இல்லைன்ட்டு எவ்வளோ தொலை கீழே இருக்குங்க, பள்ளம் அங்கே இருக்குது.
அவத்தே ஒத்தியே தட்டு. அதை ஏதாவது ஒன்று வச்சுக்கலாம். கல் பெருக்கி போட்டு ஓட்டி வச்சா கூட அறுத்து போட்ட தின்னுக்கும்.
ஆ சரி. ஏம்மா நீ தீவனம் தட்டை அங்கேயே வச்சுக்கம்மா, இங்கெல்லாம் வைக்காத. தண்ணியை
ஏம்மா எங்க கல்லா ஊட்டி நீ என்னத்துக்கு எடுக்கிற? அதெல்லாம் ஒரு நாளைக்கு அப்படி
விற்கிறதுக்கு இது போட்டோ எடுத்துட்டு போய் காட்டி வியாபாரம் பண்ணிக்கிறேன்.
விற்கிறதுக்கா? நான் இல்லை, கெடாய் வெட்டினா பார்க்கலாம், இல்லைன்னா மோட்டர் களைச்சின்னு போகலாம். இதுவும் கெடாய் வெட்டட்டும்.
சரி, ஏதோ ஆண்ட மணித்துல இது ஒரு நாளைக்கு அப்படி
இப்ப கிடாய்க்கு காசு கொடு.
எடாய்க்கு.
கெடாய் காசு கூட.
ஆ அப்படியே போட்டுருவேன்.
ஆ.
இல்லை கால் கறந்து கழட்டி கொடு.